அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற பகுதி அற இலக்கியங்கள் பதினெண் கீழ்கணக்கு நூல்களை பார்க்க போகிறோம். அதில் குறிப்பாக திருக்குறள் பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த அற இலக்கியங்கள்னால் என்ன, பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துருவோம். பிஜிடிஆர்பிக்காக முதுகலை tamil ஆசிரியர் பணிக்காக படிச்சிட்ருக்கிற அத்தனை அன்பர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே படிச்சிருப்பீங்க, படித்ததை ஒரு திருப்புதல் செய்கிறதுக்கு இந்த பகுதி பயனுள்ளதாக இருக்கும். அதே போல் ஸ்லட்டு நெட்டு யூஜிசி நெட்டு தேர்வுக்காக படிச்சிட்ருக்கிற அத்தனை நண்பர்களுக்கும், கல்லூரி விரிவுரையாளர் பணிக்காக படிச்சிட்ருக்கிற அத்தனை நண்பர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். அதே போல் டிஎன்பிஎஸ்சி டெட்டு இது போன்ற பொதுத்தமிழ் தமிழுக்காக படிச்சிட்ருக்கிற அத்தனை நண்பர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். அறநூல்கள் அறநூல்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஓசையில் பாடப்படுது அப்படின்னா செப்பல் ஓசையில் பாடப்படுது. அறநூல்கள் அற இலக்கியங்கள் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்களை தான் சொல்லுவோம். அந்த பதினெட்டு நூல்களும் செப்பலோசையில் பாடப்படுகிறது. வினாக்கள் கேட்கலாம், அறநூல்கள் எந்த ஓசையில் பாடப்பட்டது அப்படின்னு செப்பலோசை. அறநூல்களின் சிற்றலை பேரலை. சிற்றலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பது பாடல்கள் இருக்கும். பேரலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நானூறு பாடல்களை கொண்டதாக இருக்கும். குறைஞ்சது நாற்பது பாடல்கள், அதிகபட்சம் அப்படின்னா நானூறு பாடல்கள் பேரலைகளாக இடம்பெற்றிருக்கும். அறநூல்களில் வலியுறுத்தப்படக்கூடிய பாடுபொருள்கள் கொல்லாமை, புலால் உண்ணாமை, கல் உண்ணாமை, கல்லாமை, பொய்யாமை, காமமின்மை, பிறனில் விளையாமை, பரத்தமை கடிதல், இதெல்லாமே அறநூல்களில் வலியுறுத்தக்கூடிய பாடுபொருளாக இடம்பெற்றிருக்கிறது. பிறனில் விளையாமை தொல்காப்பியர் எவ்வாறு கடிந்து பேசுகிறார் அப்படின்னா கொடுமை ஒழுக்கம் என்று சொல்லுகிறார். புறத்தொழுக்கம், அடங்கா ஒழுக்கம் என்று குறிப்பிடுகிறார். கொடு கொடுமை ஒழுக்கம், புறத்தொழுக்கம், அடங்கா ஒழுக்கம் என்று பிறனில் விளையாமையை குறிப்பிடக்கூடிய ஆசிரியர் தொல்காப்பியர் அவர்கள். அடுத்தது பிறனில் விளையாமை வடமொழியில் எவ்வாறு சொல்கிறாங்க அப்படின்னா பரகீசிய ஒழுக்கம் என்று குறிப்பிடுகிறார்கள். பிறனில் விளையாமை விளையவை இந்த வடமொழியில் பரகீசிய பரகீய ஒழுக்கம் என்று குறிப்பிட பரகீய ஒழுக்கம் என்று குறிப்பிடுகிறார். பிறனில் விளைதல் என்ற தீமையினை முதல் முதல்ல கடிந்து கூறியவர் யாருன்னா புத்தர் தானா. பிறனில் விளைதல் என்ற ஒரு தீமையினை முதல் முதல்ல யார் கடிந்து சொன்னாங்க அப்படின்னா புத்தர் தான் சொன்னாராம். புத்தர் எந்த எழுதியுள்ள பொன்மொழி களஞ்சியம் எந்த மொழியினை சார்ந்தது அப்படின்னா பாலி மொழியை சார்ந்தது. புத்தர் எழுதியுள்ள பொன்மொழி களஞ்சியம் எந்த மொழியை சார்ந்தது அப்படின்னா பாலி மொழியை சார்ந்தது.
பதினெண் கீழ்கணக்கிற்கு பன்னிரு பாட்டியல் கூறும் வரையறை என்ன? பதினெண் கீழ்கணக்கிற்கு பன்னிரு பாட்டியல் ஒரு வரையறை சொல்லுது. என்ன வரையறை அப்படின்னா, அடிநிமிர்வு இல்லா செய்யுள் தொகுதி அறம் பொருள் இன்பம் அடுக்கி அவ்வகை திறம்பட உரைப்பது கீழ்கணக்காகும். அடிநிமிர்வு இல்லா செய்யுள் தொகுதி அறம் பொருள் இன்பம் அடுக்கி அவ்வகை திறம்பட உரைப்பது கீழ்கணக்காகும் என்று குறிப்பிடக்கூடியது பன்னிரு பாட்டியல். வினாக்கள் கேட்கலாம். பதினெட்டு கீழ்கணக்கிற்கு வரையறை யார் கொடுத்துருக்கிறா அப்படின்னா பன்னிரு பாட்டியல் குறித்திருக்கு இந்த கொடுத்துருக்குது. இந்த பாடல் வரிகளை கொடுத்துட்டு இது எந்த நூல் அப்படின்னும் கேட்கலாம். அடுத்து பதினெண்டு கீழ்கணக்கு நூல்களை தொகுத்தவர் தொகுப்பித்தவர். இதில் தொகுத்தவரும் தொகுப்பித்தவர் யாருன்னு தெரியாது, பேரெல்லாம் கிடையாது. tamil இலக்கியங்களை tamil இலக்கியங்களை தொகுத்து மேல்கணக்கு கீழ்கணக்கு என பிரித்து தொகுத்து வைத்தவர் யார் அப்படின்னா வச்சிரநந்தி அவர்கள். tamil இலக்கியங்களை தொகுத்து அதில் கீழ்கணக்கு இது, இது மேல்கணக்கு அப்படின்னு பிரித்து தொகுத்து வைத்தவர் யாருன்னா வச்சிரநந்தி அவர்கள். கணக்கு என்ற சொல் குறிப்பது எதனை அப்படின்னா tamil எழுத்துக்களையும் எழுத்துக்களால் இயற்றப்பட்ட இலக்கியங்களை தான் சொல்லுது. கணக்கு என்ற சொல் எதனை குறிக்கிறது அப்படின்னா tamil எழுத்துக்களையும் எழுத்துக்களால் இயற்றப்பட்ட இலக்கியங்களையும் குறிப்பது தான் கணக்கு என்பதாகும். பதினெட்டு கீழ்கணக்கு நூல்கள் எந்த வனப்பை சார்ந்தது என்று தொல்காப்பியர் குறிப்பிடுகிறார் அப்படின்னா அம்மை என்ற வனப்பை கொண்டது என்று தொல்காப்பியர் குறிப்பிடுகிறார். அறநூல்கள் காலம், அறநூல்களினுடைய காலம் கிபி பத்து கிபி அறுபது ஆறுநூறு சொல்லலாம். அறநூல்களுடைய காலம் கிபி நூறுலேருந்து கிபி ஆறுநூறு, பத்து கிடையாது நூறு, கிபி நூறுலேருந்து கிபி ஆறுநூறு வரை. இந்த காலகட்டத்தில் சங்க மருவிய காலம் என்று சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் களப்பிரர்கள் இந்த தமிழகத்தை ஆட்சி செய்த காலகட்டம், அதனால் அதை இருண்ட காலம் என்று குறிப்பிடலாம். அந்த காலகட்டத்தில் எழுந்தது தான் இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்களாகும், அறநூல்கள். இந்த காலகட்டத்தில் இயற்றப்பட்ட நூல்கள் எந்த சமயம் சார்ந்தது அப்படின்னா களப்பிரர்களுடைய சமயம் சமண சமயம். பெரும்பாலும் சமண சமயத்தை சார்ந்ததாக இந்த நூல்கள் எல்லாம் இடம்பெற்றிருக்கிறது. அதில் இடம்பெறக்கூடிய நூல்கள் அப்படின்னா நாலடி நா அதாவது நாலடியாறு, நான்மணிக்கடிகை, நா நாற்பது, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, அதாவது நா நாற்பதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஐந்திணை ஐம்பது, ஐந்திணை எழுபது, முப்பால் திருக்குறள், திரிகடுகம், கோவை திரு கோவை பழமொழி, மாமூலம், இந்நிலை, காஞ்சியுடன் முதுமொழி காஞ்சி, ஏலாதியில் பதினெட்டு நூல்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கைநிலை வாழ் கீழ்கணக்கு அப்படின்னு சொல்லப்படுவது. பதினெட்டு கீழ்கணக்கு நூல்கள் தோன்றிய காலகட்டம் அப்படின்னா அற இலக்கியங்கள் காலம் என்று சொல்லலாம். பதினெண்டு கீழ்கணக்கு நூல்களில் மருந்தால் பெயர் பெற்ற நூல் அப்படின்னா மூணு, திரிகடுகம், சிறுபஞ்சமூலம், ஏலாதி, மூணுமே வந்து மருந்தால் பெயர் பெற்ற நூல்கள். இரட்டை அறநூல்கள் அப்படின்னு எதை சொல்லலாம்னா இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, ரெண்டுமே வந்து இரட்டை அறநூல்களாகும். அறநூல்களையே சிறியது எது அப்படின்னா இன்னா நாற்பதும் இனியவை நாற்பதான், நாற்பது நாற்பதாக இருக்குது. அறநூல்களையே பெருசு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள், ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் காணப்படுது. அகநூல்களையே சிறியது கார் நாற்பது, கார் நாற்பது. அகநூல்களில் பெரியது அப்படின்னா திணைமொழி நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பது பாடல்கள் இருக்குது. அறநூல்களில் சிறியது இன்னா நாற்பது, இனியவை நாற்பதும். அகநூலில் சிறியது அப்படின்னா கார் நாற்பது. அகநூல்லையே பெருது அப்படின்னா திணைமொழி நூற்றி ஐம்பது சொல்லலாம். அதுவே அறநூல்லையே பெருசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது திருக்குறள் சொல்லலாம். அறநூல் வேறு, அகநூல் வேறு, சரிங்களா? அடுத்தது அறநெறி காலம், இருண்ட காலம் என்று சொல்லலாம். அந்த காலகட்டத்தில் சமயம் வந்து சமண சமயம், பௌத்த சமயம்லாம் இருந்தது. மேற்கணக்கு அப்படின்னு எதை சொல்லலாம்? அறம்பொருள் இன்பம் வீடு இந்த நிலைகளை சொல்லக்கூடியதெல்லாம் மேற்கணக்கு நூல்களாகும். அறம்பொருள் இன்பம் வீடு இதில் ஏதாவது ஒன்றில் ஒன்று குறைந்திருந்தால் அதுக்கு பேர் கீழ்கணக்கு. இது ஏன் மேற்கணக்கு கீழ்கணக்குன்னு வச்சுருக்கிறாங்கன்னா அதுக்கு இதுதான் காரணம். அறம் பொருள் இன்பம் வீடு இந்த நாற்பொருளையும் உள்வாங்கி இருக்கிற ஒரு நூல்களை மேற்கணக்கு என்று சொல்லலாம். இதில் ஏதாவது ஒன்று ரெண்டு குறைஞ்சால் அதுக்கு பேர் கீழ்கணக்கு என்று குறிப்பிடுகிறார்கள். அறநூல்களிலிருந்து தொகுக்கப்பட்ட ஆறுநூறு செய்யுள்களின் தொகுதிக்கு தமிழ் தமிழ்ச்செய்யுள் கலம்பகம் என்று பெயரிட்டு வெளியிட்டவர் நம்ம ஜியு போப் அவர்கள். அறநூல்களிலிருந்து தொகுக்கப்பெற்ற ஆறுநூறு செய்யுள்களின் தொகுதிக்கு தமிழ்ச்செய்யுள் கலம்பகம் என்று பெயரிட்டு வெளியிட்டவர் நம்ம ஜியு போப் அவர்கள். அறிவெனப்படுவது பேதையர் சொல் நோன்றல். அதி அறிவெனப்படுவது பேதையர் சொல் நோன்றல். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் இரு நூல்களை எழுதியவர் யாருன்னா பொய்கையார் அவர்கள். களவழி நாற்பது, இந்நிலை. களவழி நாற்பது புறநா புறப்பாட்டு, இந்நிலை என்பது அகப்பாட்டு. பொய்கையார் அவர்கள் இயற்றியிருப்பார். சங்க மருவிய கால இலக்கியங்கள் எவ்வாறு அழைக்கப்படுது அப்படின்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், நீதி நூல்கள், அறநூல்கள் அப்படின்லாம் சொல்லலாம்.
பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் பா எந்த பானா அது வந்து வெண்பாவை சார்ந்தது. நாற்பது என்ற எண்ணால் குறிக்கப்படக்கூடிய பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்னால் நாலு நாலு நூல் இருக்குது. அதான் நான் நாற்பது, என்னென்னா இன்னா நாற்பது, இணைவை நாற்பது, கார் நாற்பது, களவழி நாற்பது அப்படின்னு நாற்பது என்ற பெயர்களில் இடம்பெறக்கூடியது நாலு நூல்கள் இருக்குது. அதான் நான் நாற்பது அப்படின்னு அந்த நூற்பாவில் சொல்லியிருப்பாங்க. அடுத்து இருண்ட கால இலக்கியம். இருண்ட கால இலக்கியம் அப்படின்னா அது வந்து அறநூல்களை தான் சொல்லலாம். இருண்ட கால இலக்கியம், இருண்ட காலம் அப்படின்னாவே களப்பிரருடைய காலம். இது வந்து தவறான கண்ணோட்டமாகவும் இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார்கள் வரலாற்று ஆய்வாளர்கள். இந்த காலகட்டத்தில் எந்த இலக்கியம் இடம்பெற்றதுன்னா அது வந்து நம்ம அறநூல்களை சொல்லலாம். வீரசோழிய உரையக்காரர் நாள் நாற்பது நூல்களை என்னவென்று கூறுகிறார்னா பின்மொழி எண் தொகை என்று குறிப்பிடுகிறார். வீரசோழிய உரைக்காரர் நாள் நாற்பது என்ற நூலை எப்படி குறிப்பிடுகிறார்னா பின்மொழி எண் தொகை என்று குறிப்பிடுகிறார். அடிநிமிர்வு இல்லா செய்யுள் தொகுதியால் அறம் பொருள் இன்பம் இந்த பாடுபடுவது பாடுவது பன்னிரு பாட்டியல் தான் குறிப்பிடுகிறது. ஏற்கனவே நம்ம பார்த்தோம் இல்லையா, அடிநிமிர்வு இல்லா செய்யுள் தொகுதி அறம்பொருள் இன்பம் அடுக்கி அவ்வகை திறம்பட உரைப்பது கீழ்கணக்காகும் என்று பன்னிரு பாட்டியல் தான் பதினெட்டு கீழ்கணக்கை பற்றி குறிப்பிடுகிறது. சங்க மருவிய காலம். சங்க மருவிய காலம் அப்படின்னா கிபி மூன்றாம் நூற்றாண்டிலிருந்து ஆறாம் நூற்றாண்டு வரை காலகட்டம் சங்க மருவிய காலம் என்று சொல்லலாம். நீதி பெறும் நீதி பெறும் நூலோதியும் ஓராய் என்று குறிப்பிடுவது பெருங்கதை. நீதி உணர்த்தும் நியமத்தானே என்று குறிப்பிடுவது திருமந்திரம். இந்த பாடல் வரிகள் கொடுத்துட்டு எந்த எந்த நூல் இதை குறிப்பிடுது அப்படின்னு கேட்கலாம். அடுத்தது துறவை மேல்நெறி என்று படைக்கப்பட்ட இலக்கியம் அற இலக்கியமாகும். துறவை மேல்நெறி என்று படைக்கப்பட்ட ஒரு இலக்கியம் அற இலக்கியம். பதினெண் கீழ்கணக்கும் தமிழர் வாழ்வும் சாமி சிதம்பரனார் என்று குறிப்பிடுகிறார். பதினெண் கீழ்கணக்கும் தமிழர் வாழ்வும் என்று சாமி சிதம்பரனார் அவர்கள் குறிப்பிடுகிறார். அடுத்து மாக்காயினாரின் மாணவர்கள் யாருன்னா காரியாசான், கனிமேதாவியார். மாக்காயினாருடைய மாணவர்கள் அப்படின்னா காரியாசான், கனிமேதாவியார் ஆகும். அடுத்தது ஞானக்குரல் பாடியவர் யாருன்னா ஔவையார் அவர்கள் ஞானக்குரல் பாடியிருக்கிறார். ஔவையார் அவர்கள் ஞானக்குரல் பாடியவர். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் சங்க மருவிய காலத்தை அவையாக இடம்பெறுகிறது. கீழ்கணக்கு நூல்கள் சங்க மருவிய காலத்தை சேர்ந்தவையாக இருக்கிறது.
இந்த களப்பிரர் ஆட்சி காலம் இருண்ட காலம் என்ற வரலாற்று ஆசிரியர்களால் குறிக்கப்படுது. களப்பிரருடைய ஆட்சி காலம் இருண்ட காலம் என்று அழைக்கப்படுகிறது. ஓரடியில் ஓரடியில் நீதியை உரைக்கும் நூல்கள் கொன்றைவேந்தன், வெற்றி வேட்கை, தண்டலையார் சதகமாகும். ஒரே அடியில் நீதியை உரைக்கக்கூடிய நூல்கள் அப்படின்னா அது கொன்றைவேந்தன், வெற்றி வேட்கை, தண்டலையார் சதகம் ஆகும். ஒரே அடி தான் ஒரு நீதியை சொல்லியிருக்கும். அடுத்து குட்டி திருக்குறள் நாலடி நானூறு, இதெல்லாம் யாருதுன்னா நாலடியார். குட்டி திருக்குறள் நாலடி நானூறு, இதெல்லாமே பழமொழி நாலடியாரை சொல்லலாம். குட்டி திருக்குறள் நாலடி நானூறு என்பது நாலடியாரை குறிக்கிறது. முதுமொழி, உலக வசனம், மூதுரை, பழமொழி இதெல்லாம் பழமொழி நானூறுக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள். முதுமொழி, உலக வசனம், மூதுரை, பழமொழி இதெல்லாம் பழமொழி நானூற்றுக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள். கற்றது பை கை மண்ணளவு, கல்லாதது உலகளவு என்று கூறியவர் ஔவையார் அவர்கள். தனிப்பாடல் திரட்டில் சொல்லியிருப்பாங்க, கற்றது கையளவு கல்லாதது உலகளவு என்று ஔவையார் அவர்கள் குறிப்பிட்டிருப்பாங்க. நீதி நவிலும் முறையினை தொல்காப்பியர் கூறக்கூடிய முறைகள் செவியுரை வாயுரை ஆகும். செவியுரை வாயுரை ஆகும். கோடுகுள் ஒன்மதியை நக்கும் பாம்பு ஒக்குமே என்று சந்திர கிரகணத்தை குறிக்கக்கூடிய நூல் களவழி நாற்பது. களவழி நாற்பது. தர்மர், மணக்குடவர், தாமத்தர், நச்சர், பரிமேலழகர், பரிதி, திருமலையார், மல்லர், பரிபெருமாள், காளிங்கர், வள்ளுவர் நூறுக்கு எல்லாருமே உரை எழுதியிருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே திருக்குறளுக்கு உரை எழுதியவங்க. அடுத்து tamil நாகரிகத்திற்கு மாறுபட்ட செய்தியாக ஒன்பது என்பதற்கு பதிலாக கூறுவது தொண்டு ஆகும். tamil நாகரிகத்திற்கு மாறுபட்ட செய்தியாக ஒன்பது என்பதற்கு தொண்டு என்று குறிப்பிட்டிருக்கிறாங்க. மதசார்பின்றி அறம் கூறுவது தமிழர் மரபு. tamil மரபு. மதச்சார்பின்றி அறம் கூறுவது tamil மரபாகும். இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ஐந்து வினாக்களை பார்த்துருக்குறோம். மீதி பதினெண் கீழ்கணக்கில் ஒவ்வொரு நூல்களாக நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம பார்க்க போகிறோம். பிஜிடிஆர்பிக்காக படிச்சுட்டு இருக்கிற அன்பர்களுக்கு கொஞ்சம் பின்தொடர்ந்து வந்தீங்கன்னா இதில் தினமும் உங்களுக்கான ஒரு ஐம்பது வினாக்கள் அல்லது நூறு வினாக்களை பதிவிடுறோம். கவனமாக பார்த்து படித்து பயனடையுங்க. அதே போல் யூஜிசி ஸ்லட்டு நட்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி பொதுத்தமிழ் டிஎன்பிஎஸ்சிக்காக படிக்கிறீங்க அப்படின்னா இது பயனுள்ளதாக இருக்கும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.